Tamil Bucket சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களோட வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வரணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். இமான் அண்ணாச்சி இவர் வந்து இவரோட பேர் சொல்கிறதுக்கு முன்னாடி சொல்லுங்கன்னே சொல்லுங்க, கண்டிப்பாக இதை சொல்லியே ஆகணும். ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு சின்ன சேனலில் சொல்லுங்கன்னே சொல்லுங்க ஒரு ஷோ பண்ணி அதுக்கப்புறம் ஒரு பெரிய தொலைக்காட்சியில் அந்த ஷோ பண்ணி ஹிட்டு கொடுத்துட்டு ஸோ அடுத்தடுத்து நிறைய படங்களில் ஒரு காமெடி கேரக்டர்ஸை வந்துட்டு மூலியமாக அவரோட திறமையை வந்து வெளிப்படுத்திட்டு இருக்காரு இமான் அண்ணாச்சி. ஸோ அவரை பார்த்தாலே அவர் வந்து பேசினாலே அவ்வளோ நகைச்சுவையாக இருக்கும். ஸோ இப்போ இமான் அண்ணாச்சி வீட்டில் ஒரு சோகம் வந்து நடந்திருக்குங்க. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா சென்னையில் இருக்கக்கூடிய வளசரவாக்கம் அப்படிங்கிற ஒரு பகுதியில் அவரோட வீடு இருக்கு. ஸோ அவங்க வீட்டில் கிட்டத்தட்ட 47 பவுன் கிட்ட நகை வந்து காணாம போயிருக்கு. ஸோ அந்த நகை வந்து பார்க்கும்போது அவரோட வீடு வந்து பெருசா இருக்கு, சிசிடிவி கேமரா எல்லாமே பொருத்தப்பட்டிருக்கு. பட் இருந்தாலும் அவர் வந்து ஒரு செலிபிரிட்டி அப்படிங்கிறதால அவரோட வீட்டில் வந்து குறிவைத்து அவரோட வீட்டில் வந்துட்டு 47 சவரன் நகை வந்துட்டு திருட்டு போயிருக்கு. ஸோ சமீபத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நடிகை வடிவுக்கரசி அவங்களோட வீட்லையும் கிட்டத்தட்ட நகைகள் வந்து காணாம போயிருக்கு. ஸோ அவங்களும் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. சிசிடிவி ஃபுட்டேஜை வந்துட்டு வச்சுட்டு யாரு வந்து திருடிருக்கா அப்படிங்கிறதும் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இப்படி இவ்வளோ வந்து செலிபிரிட்டிஸ் வீட்டில் சிசிடிவி கேமராஸ் இதெல்லாம் வைக்கக்கூடிய அவங்க வீட்லேயே வந்து திருடர்கள் வந்துட்டு அவ்வளோ தைரியமாக வரும்போது சாதாரண மக்களோட வீட்லையும் கண்டிப்பாக வந்துட்டு கொஞ்சமாவது நகைகள் பணம் வந்து நம்ம வச்சிருப்போம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து உங்களோட நகைகள் வந்துட்டு வீட்டில் வந்து பீரோவில் வைக்கிறதையும் விட பேங்க்ல அந்த மாதிரி வந்துட்டு லாக்கரில் வைக்கிறது ரொம்ப சேஃப் அப்படின்னு தான் காவல்துறையினும் வந்து வலியுறுத்துறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா கொள்ளை வர்றவங்க வந்துட்டு கொலை பண்ணிட்டு போகக்கூடிய நிகழ்வுகளும் நிறைய வந்து நம்ம Tamilnadu டில் நடந்துட்டு இருக்கு. ஸோ நீங்கள் வந்து பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களோட நகைகள் பணம் எல்லாம் பேங்க் லாக்கரில் வைக்கிறது தான் ரொம்ப பாதுகாப்பான ஒரு விஷயம். Tamil Bucket சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.